ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் ஒரு முக்கியமான அப்டேட்டு. உச்சநீதிமன்றம் ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. முக்கியமா எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இது போட்டிருக்காங்க. இனி யாரும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது சொல்றாங்க. அதாவது இப்ப ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. அதனுடைய கேஸ் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு, இப்போ உச்சநீதிமன்றம் எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு முக்கியமான ஆர்டர் போட்டிருக்காங்க. நம்ம மேற்கு வங்கத்தில வந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, போலி ஆவணங்கள் மூலமா கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல வொர்க் பண்ணியிருக்காரு. அவர் ரிட்டயர்மென்ட் ஆகுற ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இது கண்டறியப்பட்டு அவர் பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த பணி நீக்கம் செய்ததை எதிர்த்து அந்த சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஹைகோர்ட்ல வந்து கேஸ் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா, அவர ஏன் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பதவியிலேருந்து தூக்குனீங்க? அவருடைய பணி நீக்கத்தை வந்து ரத்து செய்ய சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்ல வராங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இது மாதிரி நிறைய ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா, அரசு வேலையில சேருவதற்காக இந்தியரா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. இந்தியர் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஆவணங்கள ப்ராப்பரா சரிபார்க்கணும். இத வந்து யார் பண்ணணும்னா, போலீஸ் வெரிஃபிகேஷன் காவல்துறை தான் இத ப்ராப்பரா பண்ணியே ஆகணும். அதேபோல கல்வி ஆவணங்கள் ஆகட்டும், இதர ஆவணங்கள், பள்ளி கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் இது ப்ராப்பரா வந்து சரிபார்க்க வேண்டும். இந்த வெரிஃபிகேஷன்லாம் ப்ராப்பரா நடைபெற்றா மட்டும் தான் போலி ஆவணங்கள் மூலமா கவர்மெண்ட் ஜாப்ல யார் சேர்ந்திருக்காங்களோ அது கரெக்ட்டா தெரிய வரும். தமிழ்நாட்ல இது மாரி பல சம்பவங்கள் நடந்திருக்காம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில இந்த சம்பவம் நடந்திருக்கு. மேற்கு வங்கத்தில பார்த்தீங்கன்னா, கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தஞ்சாம் ஆண்டுங்க, அப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்ல ஒருத்தர் சேர்ந்திருக்காரு. அவர் வந்து கடந்த ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஓய்வு பெறுவதற்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, திடீர்னு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு இந்திய குடிமகன் அல்லன்ட்டு அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பணி நீக்கத்தை எதிர்த்து அவர் பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனுவ பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அத எதிர்த்து திருப்பி உச்சநீதிமன்றத்தில பார்த்தீங்கன்னா, மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. ஸோ உச்சநீதிமன்றத்தில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, பல வருஷமா அந்த கேஸ் நிலுவையிலே இருக்கு. எல்லா வாதங்கள் நிறைவு பெற்ற அப்புறமா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு குடுத்திருக்காங்க. அதாவது அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பணி நீக்கத்தை ரத்து செஞ்சிருக்காங்க. மேலும் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாட்ல ஒருவர் கவர்மெண்ட் ஜாப்ல சேர்ந்து ஆறு மாசத்துக்குள்ள அவருடைய பின்னணி சரிபார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பா பணியில் சேர்ந்தபோது அவர் தாக்கல் செய்த டாக்குமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த டாக்குமெண்ட்ல இருக்க குணநலன்கள், பின்னணி, தேசிய தன்மை, உண்மைத்தன்மை இவையெல்லாம் ப்ராப்பரா சரிபார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமா எல்லா ஸ்டேட்டுடைய காவல்துறை அதிகாரிகள் இந்த பணிய ப்ராப்பரா செய்து முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் நன்கு விசாரித்த அப்புறமா அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும்னு போட்டிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ண அந்த நபருடைய பின்னணிலாம் ப்ராப்பரா வெரிஃபை பண்ண அப்புறம் தான் அவர் வந்து பணி நியமனம் செய்ய வேண்டும்ன்ட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.